இயற்கை சக்திகளின் மீது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருப்பதாக நம்பப்படும் வழிமுறைகளின் பயன்பாடு இது. கைகளை பயன்படுத்தி செய்யப்படும் மாயக்கலை இது. பொதுமக்களின் கண்களில் மண்ணை தூவி மந்திர தந்திரங்கள் மூலமாக மகிழ்விக்கின்றன. பொதுவான மந்திர தந்திரங்கள் மூலமாக பயன்படுத்தப்படுகின்றன. பார்க்கும் அவைகள் கண்டுபிடிக்கும் வண்ணம் இருந்தாலும் அந்நேரம் மக்களை மெய்சிலிர்க்கவே வைக்கின்றன. மக்கள் வணக்கம், இது மாயவித்தை. இன்றைய நிகழ்ச்சிக்காக சென்னை சேலையூர் திருவஞ்சேரியில் அமைந்துள்ள ஸ்பார்க்கிள் மழலையர் பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். நானும் மழலையர்களோட சேர்ந்து மந்திர தந்திரங்களை ரசிக்க போறேன். வழக்கம் போல இந்திர சாலக்காரர் மோகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் குட்டீஸ், ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மேஜிக்னா பிடிக்குமா? உனக்கு? எல்லாரும் உனக்கும் பிடிக்குமா? ஏ சூப்பர், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோட பேர் என்ன தெரியுமா? சில்வியா. இப்போ நான் உங்க பேர்லாம் கேட்பேன், நீங்க எனக்காக சொல்லுவீங்களா உங்க பேரெல்லாம்? பேரு கிளாஸ் எல்லாம் சொல்லுவீங்க. கைத்தட்டி இல்லாம ஒரு தடவை எல்லாரும் கைத்தட்டுங்க ஜாலியா. சூப்பர். பசங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. வாங்க, அவங்களோட பேர் என்ன, அவங்க என்ன கிளாஸ் படிக்கிறாங்கன்னு கேட்டு வந்துடலாம். போலாமா? உங்க பேர் என்ன?
ஸ்ரீசனா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க செல்லம்?
எல்கேஜி.
எல்கேஜியா?
நானும் எல்கேஜி.
சூப்பர் செல்லம். நீங்களும் எல்கேஜியா? நீங்க என்ன, உங்க பேர் என்ன?
என் பேர் மோகித் சத்யா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜியா? சூப்பர்ல. உங்க பேர் என்ன?
சிவன்யா.
சிவன்யாவா? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
எல்கேஜி.
சூப்பர்ல. உங்க பேர் என்ன?
தனிக்ஷா.
தனிக்ஷாவா? சூப்பரா இருக்கே பேரு. நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க செல்லம்?
எல்கேஜி.
எல்கேஜியா? இப்போ நம்ம magic பார்க்கலாமா சேர்ந்து?
ஓகே.
ஓகேவா? ஹாய், உங்க பேர் என்ன?
Hi. Rayan Jacob.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க செல்லம்?
U K G.
யூகேஜியா? நீங்க magic பார்த்துருக்கீங்களா? என்ன magic பார்த்துருக்கீங்க? கலர் கலராக பலூன்ஸ்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா? ம், இன்னைக்கு நம்ம சேர்ந்து பார்க்கலாமா magic? சூப்பர். ஹாய், உங்க பேர் என்ன?
Lakshmi.
லக்ஷ்மியா? சூப்பரா இருக்கே. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
U K G.
எல்கேஜியா? சூப்பர். ஹாய், உங்க பேர் என்ன?
Veronica.
அப்படியா? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
U K G.
யூகேஜியா? நீங்க magic பார்த்துருக்கீங்களா செல்லம்? இன்னைக்கு என் கூட சேர்ந்து பார்க்குறீங்களா? ஹாய், அழகா இருக்கீங்களே. உங்க பேர் என்ன?
Vetariya.
என்ன பேர்?
Vetariya.
அப்படியா? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க செல்லம்?
I'm U K G.
யூகேஜியா? Super, பெரிய கிளாஸ் வேற. magic பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஓகே, இப்போ என் கூட சேர்ந்து magic பார்க்குறீங்களா? பார்க்கலாமா? ஹாய், எல்லாரும் கை தட்டிடலாமா? ஏய் ஜாலியா. ஏ ஓகே சரி, கார் இருக்கா? ஓகே, இப்போ நம்ம magic பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு magic பார்த்துடலாமா? ம், மேஜிக்னா எல்லாருக்கும் பிடிக்குமா? ம், எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா? அப்படியா? அப்போ அதுக்கு ஒரு டைம் கை தட்டிடலாமா? ஜாலியாக கை தட்டணும். எல்லாம் சொல்லுங்க ஹாய். ஏ இப்போ நமக்கு magic பார்க்கணும்ல. magic பண்ண யார் வரா தெரியுமா? மோகன்னு ஒருத்தவங்க வராங்க. அவங்கள கூப்பிட்டுலாமா magic பண்ண? ம், வாங்க மோகன்.
ஹாய் குட்டீஸ்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய்
ஜாலியா ஹாய் சொல்லுங்க. ஹாப்பியா Hi.
hi. Wow, super.
Hi மோகன், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்காக என்ன magic செஞ்சு காட்ட போறீங்க?
குழந்தைங்க எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல வித்தியாசமான மேஜிக்கில் காமிச்சு நல்ல மகிழ்விக்க போகிறோம்.
இன்னைக்கு magic எப்படி இருக்க போகுது?
எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்க போகுது, பிரம்மாண்டமாக இருக்கும்.
கலர்ஃபுல்லா இருக்க போதா? ஓகே, எல்லாரும் இப்ப ஜாலியா இன்னொரு டைம் கை தட்டணும்னா magic காட்ட போறாங்க.
ஆமாம்,
ஓகேவா? கை தட்டிடலாமா எல்லாரும் ஜாலியா?
கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணுங்க. ஏ சிரிச்சுட்டே.
எஸ்,
ஜாலியா இருக்குல்ல? சூப்பர். ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட என்ன என்ன இருக்கு?
பாத்துக்கோங்க எல்லாரும். சொல்லுங்க எல்லாரும் என்ன இருக்குன்னு.
என்ன இருக்கு?
என்ன கலர்?
பிளாக். என்ன colour? Black colour.
Black colour. ம், பாக்குறீங்களா?
சரிங்களா? பிளாக் கலர் கிளாத். சரிங்களா? வாட்ச் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
எல்லாரும் பாருங்க.
இருக்குங்களா?
உங்ககிட்டயும் ப்ளூ கலர் இருக்கா?
சூப்பர்.
ஏய், கிரீன் கலர் இருக்கு.
இப்போ பாருங்க, இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஒரு துணி இருக்குங்களா?
இங்க பாருங்க எல்லாரும், அப்படியே பாருங்க. பிளாக். சூப்பர்.
இப்போ பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஓகே, இங்கே பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும்.
ம், டூ.
சரிங்களா? சொல்லலாமா?
ஓகேவா, நம்ம சேர்ந்து சொல்லலாமா?
சேர்ந்து சொல்லலாமா?
ம், one two three.
one two three. இங்க பாருங்க, wow, பாத்தீங்களா?
Wow wow, எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா?
பிளாக் கலர் இருந்தது இப்போ ரெயின்போ கலர் வந்துருச்சு.
ரெயின்போ கலர்ஸ் இருக்கு, பிளாக், ரெட். வாவ்.
எத்தனை பேர் ரெயின்போ கலர் பிடிக்கும்?
கை தூக்குங்க. யாருக்கெல்லாம் ரெயின்போ கலர் பிடிக்கும்?
கை தூக்குங்க.
கை தூக்குங்க, கை தூக்குங்க. ஓகே, ஒரு ஓகே சூப்பர்.
உங்களுக்குமா? சூப்பர். உங்களுக்கு பிடிக்குமா?
கை தட்டிடலாமா?
கை தூக்கிடலாமா?
நமக்கு magic கடை. சூப்பரா கை தட்டுங்க. ஏ சூப்பர்.
எஸ்,
கை தட்டுங்க எல்லாரும். ஜாலியாவே இல்ல, சூப்பரா ஹாப்பியா.
ஹாப்பி. நல்லா கிளாப் பண்ணிருங்க.
ஏ ஓகே, பாருங்க எல்லாரும் என்ன கலர்ஸ்லாம் இருக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கலர்? ரெயின்போ கலர். ரெயின்போ கலரா?
சூப்பரா
எஸ், ஆமா.
வானத்துல தான் இருக்கு. இப்ப கையில இருக்கு பாரு.
பாத்தியா?
ம், அப்படியா?
பறந்து போவீங்களா?
சரி, இப்ப பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பார்க்கணும்.
இப்ப பாருங்க, இங்க பாருங்க, இப்ப ரெயின்போ கலர் இருக்கா? சரிங்களா? அப்ப பாத்துக்கோங்க.
என்ன பாருங்க,
திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும்.
டூ த்ரீ சொல்ல போறோம்.
சரிங்களா?
ஓகேவா?
ரெடியா? One two three.
One two Three.
Wow, எப்படி இருந்துச்சு?
எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சுமா? எப்படி வந்துச்சு?
அம்பர்லா.
அம்பர்லா
யார்கிட்ட யார்கிட்ட அம்பர்லா இருக்குது? கை தூக்குங்க.
கை தூக்குங்க. என்கிட்ட இருக்கா
உங்ககிட்ட இருக்கா?
அம்பர்லா? ஒண்ணு வச்சுக்கிறியா நீ?
வச்சுக்கிறீங்களா?
சரி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அம்பர்லா கொடுத்தாச்சு. உனக்கும் வேணுமா?
உங்களுக்கு வேணுமா?
ஐயோ பாத்தீங்களா, ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டீங்க.
ஒரே அம்பர்லா தானே இருக்குது. உங்களுக்கு வேணுமா?
உனக்கும் வேணுமா?
ஓகே,
கூட உனக்கு இப்போ அடுத்த magic காட்டணும்னா அம்பர்லா வேணும்.
இன்னொரு magic காட்டலாமா?
ம், ஓகேவா? ரெடியா எல்லாரும்?
இங்க எத்தனை அம்பர்லா இருக்குது? Only one umbrella. S, நல்லா பார்த்துக்கோங்க, ஒரே ஒரு அம்பர்லாவா?
ஒரு அம்பர்லா தான் இருக்கு. ஓகேவா?
இப்போ நீங்க வந்து திரும்ப ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும்.
டூ த்ரீ.
சொல்லுங்க.
ஜாலியா சொல்லு, சரியா? சத்தமா.
One two three.
one.
Wow,
எப்படி? சூப்பரா?
உங்களுக்கு வேணும்? ஆ, அண்ணா வச்சுக்கோங்க. இன்னும் வேணுமா? உங்களுக்கு வேணுமா?
அவங்களுக்கும் வேணுமா?
சரி, கொண்டு வந்துடலாமா?
சூப்பரா?
ஓகே, இப்போ அடுத்த மேட்சுக்கு போயிடலாமா?
ரெடியா? ஓகே. இது சூப்பரா இருந்துச்சுல?
சூப்பரா இருந்துச்சுல?
சூப்பரா இருந்துச்சுல? ஜாலியா இருக்குல்ல?
ஜாலியா இருக்குல்ல?
எனக்கும் ஜாலியா தான் இருக்கு. போலாமா? ஓகே, அடுத்த magic காட்ட போறீங்களா?
அடுத்த magic இப்போ பாருங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன இருக்கு?
வாவ், என்ன இருக்கு? என்ன இருக்கு?
ஃப்ளவர்.
ஃப்ளவர் பிடிக்கும்ல எல்லாருக்கும்?
எல்லாரும் பிடிக்கும்ல?
யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்குங்க.
யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கைத்துக்கு
ஏ, இங்க உனக்கும் பிடிக்குமா?
உங்களுக்கு பிடிக்குமா?
ஓகே ஓகே. ம்,
இப்போ பாருங்க, என்கிட்ட எத்தனை ஃப்ளவர் இருக்கு? ஒரே ஃப்ளவர் இருக்கா?
ஒரே ஒரு ஃப்ளவர் தான் இருக்கு.
இப்போ அகைன் பாருங்க, இப்போ திரும்ப இதில் இன்சர்ட் பண்ணிடுறேன். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க.
ஓகேவா? பாருங்க, பார்த்துட்டே இருங்க.
சரிங்களா? இன்சர்ட் பண்ணிடுறேன்.
ஓகேவா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சரிங்க.
நீ வந்து பாக்குறியா பக்கத்துல?
ஆமாம்,
வா வா, இங்க பார்த்துட்டே இருண்ணே.
ஆ இப்போ பாருங்க, திரும்ப எடுக்கிறேன்.
என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இரு. பாரு என்ன நடக்குதுன்னு பாரு.
ஏதோ ஆச்சா? எதுவும் ஆகலை. சரி, திரும்ப பாடுறேன், திரும்ப பண்ணுறோம்.
சத்தமா சொல்லு, தலையாட்டக்கூடாது, சொல்லணும். சொல்லு.
சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரே ஒரு ஃப்ளவர். ஆமாங்களா? சிங்கிள் ஃப்ளவர்.
தலையாட்டக்கூடாது, சுத்தமா சொல்லு, சரியா?
சத்தமாக சொல்லணும். சரிங்களா? பாருங்க, ஒன்லி ஒன் ஃப்ளவர். ஓகே, இது என்ன கலர்?
Green.
மேலே மேலே டாப் ஒயிட், இது கிரீன்.
மேல என்ன கலர் இருக்கு? சத்தமா
சரிங்களா? அப்போ பாருங்க, திரும்ப திரும்ப ஸ்லோவாக இன்சர்ட் பண்ணிட்டேன்.
பாருங்க.
ஓகே, சரிங்களா? திரும்ப எடுக்கிறேன். One two three. நார்மலாக தானே இருக்குது. என்னாச்சு?
ஆகலையே.
எல்லாருமே இன்னும் சவுண்டாக சொல்லணும், அப்பதான் magic நடக்கும். சரிங்களா?
ஹாப்பியா சொல்லணும், சரியா? நீ சொன்னாதான் வருமா magic?
ஹாப்பியா சவுண்டா சொல்லணும். சரிங்களா? இப்போ பாருங்க, திரும்ப எல்லாருமே ஹாப்பியா சவுண்டா சொல்லணும்.
ஓகேவா? ம்,
சரிங்களா?
ஒன்
சொல்லலாமா? Two three.
சூப்பரா?
எப்படி எப்படி இருந்துச்சு?
எப்படி?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? இப்போ நமக்காக வேதா வர போறாங்க. வேதா வரீங்களா? வாங்க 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 வாங்க.
ம் வாங்க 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 வாங்க.
சூப்பர். வாங்க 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 வாங்க. magic பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
One two three.
two Three. Okay, இப்போ பாருங்க, என்கிட்ட என்ன இருக்கு?
பாருங்க, எல்லாரும் பாருங்க. என்ன இருக்கு?
White colour cloth.
White colour.
வாங்களா? என்ன கலர் இது? White colour. எத்தனை பேர் இந்த கிளாத் இருக்கு? எத்தனை பேர் கர்ச்சீஃப் இருக்கு இந்த மாதிரி?
நீ வச்சிருக்கியா?
நீங்க வச்சிருக்கீங்களா? நீங்களும் வச்சிருக்கீங்களா?
ரெடியா?
Ready, one two three.
one
Wow,
எப்படி
சூப்பரா! கிளாப் பண்ணிடலாமா அதுக்கு?
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
எஸ், சூப்பரா இருந்துச்சா?
எப்படி இருந்துச்சு?
சூப்பர் இருந்துச்சு.
எவ்வளோ பெரிய ஸ்டிக் பாருங்க.
எப்படிமா வந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
அவங்க ஃபர்ஸ்ட் கிளாத் தானே வச்சிருந்தாங்க, ஒரு துணி தானே இருந்தது.
ஆ
எப்படி ஸ்டிக் வந்தது?
பாத்தீங்களா, சின்ன கிளாத்தா இருந்துச்சு, இவ்வளோ பெரிய ஸ்டிக் வந்துருச்சு.
எப்படி வந்துச்சு? அது என்னது?
ஸ்டிக்
ஸ்டிக் எப்படி வந்தது?
நல்லா இருந்துச்சு.
மேஜிக்மா. நீங்க தானே சொன்னீங்க magic பார்க்கலான்னு.
magic.
மேஜிக்ல வந்துச்சு. Thank you சொல்லிடலாமா உங்களுக்கு?
Thank you சொல்லிடலாமா? Thank you, thank you.
Thank you சொல்லுங்க. இப்போ எல்லாரும் சத்தமா என்ன சொல்லும்? ஹேய் சொல்லணும், சரியா? எப்படி எப்படி சொல்லு, எப்படி சொல்லு? ஓகேவா? சொல்லலாமா? ஓகே, அப்பதான் அங்கிள் magic காட்டுவாங்க. ஓகேவா? அடுத்த magic பார்க்கலாமா?
அடுத்த magic பார்க்கலாமா? பார்க்கலாமா?
பார்க்கலாமா? சன் யாரை கூப்பிடலாம்?
ஓகே, யாரை கூப்பிடலாம்?
யார் வர? நீ வரியா?
நீங்க வரீங்களா?
வா, வரியா?
வாங்க
வாங்க வாங்க வாங்க. நீங்க வரீங்களா? வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
Come on come on come on.
Come on come on.
நீயும் வரியா? சரி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. நெக்ஸ்ட் அடுத்த magic நீ. ஓகேவா? நீ வரியா?
அடுத்த magic நீ சரிங்களா?
வா, வாங்க வாங்க. சூப்பர். ரெண்டு பேரும் ஒரே சேம் டு சேமா இருக்கீங்களே.
சேம் டு சேம்.
ஓகேவா? ம், இப்போ அங்கிள் magic பண்ண போறாங்க, பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாமா அங்கிள் மேஜிக்கை?
ஓகேவா?
போலாமா?
போகலாமா?
போலாம்.
பாருங்க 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 பாருங்க, அங்கிளே பாருங்க.
பாருங்க, என்னது பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃப் இருக்கு, சரிங்களா?
அங்க பார்க்கணும். என்ன இருக்கு?
கட்சி
கச்சிப் இருக்கா?
நார்மல் கர்ச்சீஃபா? ஆமாங்களா?
சூப்பரா இருக்கா?
பாருங்க, என்ன colour?
என்ன கலர்?
Red.
Red colour.
ஏய், ரெட் கலரா?
Wow! இப்போ பாருங்க, இப்போ என்னது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் இருக்கு.
ம்,
என்ன ஸ்டிக் இது? வந்து என்ன colour? Black colour.
Black colour.
Black கலரா? பாருங்க, Black colour தானே? டச் பண்ணி பாருங்க, Black colour தானே?
வாவ்.
ஆமாங்களா? நீங்க டச் பண்ணி பாருங்க,
என்ன Colour?
Black colour.
Black தானா?
Black colour. ஆமாங்களா?
Black தானே?
ஆமாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த பிளாக் கலர் ஸ்டிக் இருக்கா?
ம் பார்த்துட்டே இரு, பார்த்துட்டே இரு, பார்த்துட்டே இரு.
இப்போ பாருங்க, என் லெஃப்ட் ஹேண்ட் வச்சிருக்கேன், சரிங்களா? நீங்கள் எல்லாமே சேர்ந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும், சரிங்களா?
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? One two three. இப்போ பாருங்க, திரும்ப சொல்லணும், சரிங்களா? இப்போ பாருங்க, ஸ்டிக், சரிங்களா?
எல்லாரும் ஜாலியா.
இந்த கர்ச்சீஃபும் நார்மல் கர்ச்சீஃப் தான், சாதாரண ஒரு கர்ச்சீஃப் தான், ஆமாங்களா?
ஓகேவா? ஒன் டூ த்ரீ சொல்லணும். ஓகேவா?
இப்போ பாருங்க, திரும்ப பண்ணுறோம்.
ம்.
எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா?
என்ன சொல்லணும்?
One two three.
Three.
Wow, சூப்பரா! கிளாப் பண்ணிடலாமா?
எப் ஜாலியா கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா? இது இது என்ன கலர்?
Red.
இது என்ன கலர்? Red colour. இது என்ன கலர்?
Blue, yellow colour.
ஏ எல்லோ Colour. ஏ மேட்சிங் எப்படி இருந்துச்சு magic?
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ன பண்ணாங்க மேஜிக்ல?
ஆம், ஸ்டிக்ல இருந்து ஸ்லாட் பண்ணிருக்காங்க.
எஸ்,
சூப்பரா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுங்களா? கிளாப் பண்ணிடலாமா?
ஆ.
சூப்பரா.
கிளாப் பண்ணிடலாம். கிளாப் பண்ணுங்க எல்லாம்.
இன்னொரு டைம்.
கிளாப் பண்ணிடலாமா?
ஓகேவா? எல்லாரும் இன்னொரு டைம் ஹாப்பியா கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா?
ஓகேவா? சூப்பரா ஜாலியா, அப்பதான் magic வரும். ஹே
ஏ
சூப்பரா ரெடியா?
சூப்பரா.
என்ன இருக்கு?
பாருங்க, என்கிட்ட என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
அகைன் ஒரு கர்ச்சீஃப் இருக்குங்களா? சரிங்களா? இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்கு. யார் யார்ட்டாலும் கிளாஸ் இருக்கு? கை தூக்குங்க. யார் யார்ட்டலாம்?
உங்ககிட்ட இருக்கா?
உங்ககிட்ட இருக்கா?
உங்ககிட்ட உங்ககிட்ட
இதே மாதிரி கிளாஸ் இருக்கா? இதோட பெரிய கிளாஸ் இருக்கா?
இருக்கா? magic பண்ண போறாங்க பாருங்க.
இப்போ நீங்கள் பிடிச்சிக்கோங்க, ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கோங்க, அதை பிடிச்சிக்கோங்க. கிளாஸ் இருக்கா? பாருங்க, இப்போ இந்த இது இப்போ பாருங்க, இப்போ கர்ச்சீஃப் இருக்குங்களா?
பார்த்துட்டே இருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. என்ன பண்ண போறாங்க பாருங்க.
ஓகே, இது என்ன பண்ணுறேன்னா இப்படி கவர் பண்ணிடுறேன், சரிங்களா? கவர் பண்ணியாச்சா?
முடியாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து one two Three.
One two three.
Okay,
ஓகேவா? மறைய வைக்க போறாங்க, மறைய வைக்க போறாங்க.
மறைய வைக்க போகிறேன் பாருங்க, மறைய வைக்க போகிறேன்.
பார்த்துட்டே இருங்க.
One two Three.
one two.
அச்சோ, என்னாச்சு? அப்படியே தான் இருக்குது.
ஏமாத்திட்டாங்கம்மா, ஏமாத்திட்டாங்க.
இல்லை, மறையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது.
ச்சே, நானும் நம்பிட்டேன்.
சரி, திரும்ப பண்ணுவோமா?
இன்னொரு டைம் நீங்களாம் ஓகே.
சரி, திரும்ப பண்ணுவோம்.
நீங்க வந்து என்ன சொல்லும்? ஜி பூ பா அப்படி சொல்.
பூ பா பூ பா
பூ. இன்னொரு டைம் சத்தமா என்ன சொல்லும்? ஜி.
ஜி பூ பா. இப்ப பாருங்க,
வாவ், பாருங்க எல்லாரும் பார்த்துட்டே இருங்க.
One Two three.
one two.
அச்சோ, என்ன அப்படியே தான் இருக்குது.
ஐயோ, ஓ ஓ ஓ ஓ ஓ, என்னாச்சு?
என்னாச்சு? சரி, ஓகே, திரும்ப பண்ணுவோமா?
டிசப்பாயின்ட்மெண்ட்.
திரும்ப லாஸ்ட் டைம் பண்ணுவோம், ஓகேங்களா?
நீங்க வந்து ஹாப்பியா சொல்லலையா?
ஆமா,
ஓகேவா? ஜி பூம்பா வந்து ஹாப். இன்னொரு டைம் இப்படி சொல்ல, ஹாப்பியா ஜி பூம்பா.
இன்னொரு டைம், இன்னொரு டைம் சொல்லணும், சரிங்களா?
ஓகே, ஸ்ட்ரென்த்தா. ஓகேவா?
ஜி பூ பா.
பார்த்துட்டே இருங்க.
இப்ப பாருங்க, டூ த்ரீ.
ஒன் டூ த்ரீ காட்டுங்க.
இப்ப பார்க்கலாமா?
பாத்துடலாமா?
ஆனா என்ன ஆகும்?
பாத்துடலாமா? சூப்பரா
டம்ளர் மறையாது. இப்ப பாருங்க, one two Three.
பாருங்க. One two three.
ஓ, பாத்தீங்களா?
என்ன பண்ணுது? என்ன வருதுமா?
டம்ளர்ல இருந்து புகை வருது,
ஸ்மோக் வருது.
ஸ்மோக் வருதா?
ஸ்மோக் வருதா?
என்ன வருது செல்லம்?
புகை வருது.
என்ன வருது செல்லம்?
என்ன வருது?
ஸ்மோக் வருது.
ஸ்மோக் வருதா?
எப்படி வந்துச்சு? எப்படி வந்தது?
Magic magic
magic
எப்படி வந்தது? என்னம்மா பண்ணாங்க அங்கிள்?
magic.
Magic.
என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க?
இப்ப பாருங்க, ஒண்ணுமே இல்லை உள்ள.
ஃபஸ்ட்டு
ஆ சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க?
சூப்பரா
டம்ளரை எடுத்துட்டாங்க,
டம்ளர் எடுத்துட்டு
வரவே இல்லை.
வரவே இல்லையா? அப்புறம்
அப்புறம் இப்போ வந்து
என்ன வந்தது அதுல இருந்து?
வந்துச்சு. என்ன வந்துச்சு?
ஸ்மோக்.
ஸ்மோக் வந்துச்சா?
ஸ்மோக்.
magic நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சா? magic நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சா?
கிளாப் பண்ணிடலாமா? எல்லாரும் சேர்ந்து எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க. ஏ சூப்பரா.
சூப்பரா. ம் இன்னொரு டைம் சொல்லுமா, யாருக்கெல்லாம் magic பிடிச்சது? சத்தமா.
யாரெல்லாம் magic பிடிச்சது? வாவ்!
என்ன மோகன், என்ன magic சொல்ல போறீங்க?
இப்போ பார்த்துக்கோங்க, என்கிட்ட என்ன இருக்கு?
ஓகேவா?
News paper.
என்ன இருக்கு உங்க கையில?
News paper.
News paper. நீங்க படிப்பீங்களா?
நீங்க படிப்பீங்களா?
நீங்க புக் வச்சிருக்கீங்களா? அது மாதிரி நீ படிக்க மாட்டியா?
படிக்க மாட்டீங்களா? நீங்க படிப்பீங்களா? நியூஸ் பேப்பர் இருக்கா?
ரெடியா? ரெடியா?
ரெடியா?
பார்த்துட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்க, news paper, normal news paper.
இங்க என்ன இருக்கு?
ஆமாங்களா?
என்னம்மா இது?
சாதாரண ஒரு நியூஸ் பேப்பர், ஒரு பேப்பர்.
ஒரு பேப்பர், சரியா? இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டே இருக்கணும்.
இப்போ இது வந்து ஃபோல்டு பண்ணிடுறேன், சரிங்களா? ஃபோல்டு பண்ணிட்டேன். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் இருக்கு. என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
தண்ணீர், வாட்டர்.
வாட்டர் இருக்கு. காட்டுங்க எல்லார்கிட்டயும்.
பார்த்து பாருங்க, வாட்டரா? தண்ணி தானே?
வாட்டரா? நீங்க பாட்டில்ல வாட்டர் வச்சிருப்பீங்கல்ல, அந்த வாட்டர் தான்.
தண்ணி பார்த்தாச்சுங்களா? இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த வாட்டர் இருக்கா, இந்த நியூஸ் பேப்பரில் ஊற்றுனா என்ன ஆகும்?
ஓகேவா? இப்ப ரெடியா? magic ரெடியா? ம்
போர் பண்ண என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
உங்க ட்ரெஸ் மேல தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்?
ஈரமாயிடுமா? அதே மாதிரி இதில் தண்ணி ஊற்றுனா ஈரமாகி பேப்பர் கிழிஞ்சிரும், டேர் ஆகிடும்.
ஈரமாயிடும் தானே? ஈரமாக போகுது.
ஆமாவா? அப்போ பாருங்க, ஊற்றலாமா?
பாருங்க, தண்ணி ஊத்த சொல்லவா?
ஊற்றலாமா?
ஊத்தலாமா?
ஊற்றலாமா?
ஓகே, எல்லாரும் என்ன பண்ணணும்?
இப்போ பாருங்க,
One two three.
one two Three.
பாருங்க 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 பாருங்க. வாவ்!
போதுமா?
ஊத்திடலாமா?
போதும், வச்சிடலாங்க.
வச்சிடலாமா?
ஓகே, இப்போ பாருங்க, இப்போ ஓப்பன் பண்றேன், சரிங்களா?
வச்சிடலாமா? இப்ப பார்க்கலாம். என்னாச்சு? தண்ணி எங்க?
என்னாச்சு? இப்போ திரும்ப பாருங்க, இப்படி பண்றேன்.
தண்ணி எங்கம்மா போச்சு?
தண்ணி எங்க போச்சு?
தண்ணி எங்க போச்சு? நீ தானே வச்சிருக்க.
நீ வச்சிருக்கியா? ஏய், நீ தானே வச்சிருக்க.
இப்போ பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த நியூஸ் பேப்பர்லையும் தண்ணி இல்லை, காணாம போச்சு.
ஓகேவா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இல்ல இல்ல, பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டீங்களா? இல்லையா?
தண்ணி காணோம்.
இப்போ பாருங்க. ஸோ இப்போ திரும்ப க்ளோஸ் பண்ணிடுவோம், சரிங்களா?
ஓகேவா?
க்ளோஸ் பண்ணிடலாமா?
க்ளோஸ் பண்ணிடலாமா?
க்ளோஸ் பண்ணியாச்சு.
ம், பார்த்துட்டே இருங்க எல்லாரும்.
இப்போ பாருங்க,
தண்ணி எங்க போச்சுன்னு பார்க்க போறோம்.
பார்த்துட்டே இருங்க.
One two three.
one two Three. இப்போ பாருங்க,
வரப்போது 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 வரப்போது. வாவ், என்ன வருது?
தண்ணி.
தண்ணி எதுல இருந்துமா வந்துச்சு?
பேப்பர்ல இருந்து.
அங்கிள் என்ன பண்ணாங்க?
பேப்பர்ல இருந்து வந்து
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க?
ஊத்துனாங்க.
பேப்பர்ல இருந்து ஊத்துனாங்களா? அடுத்த magic போயிடலாமா?
ஆமா, அடுத்த magic போயிடலாமா?
ரெடியா ரெடியா ரெடியா?
என்கிட்ட என்ன இருக்கு? புக்.
புக்.
ஆமாங்களா? பாருங்க, இந்த புக் இருக்கா?
ஓகேவா? இப்போ இந்த புக்ல என்ன இருக்கு பாருங்க. லயன் இருக்கு, லயன் இருக்கு.
லயன் இருக்கு.
ஓகேவா? magic பாத்துடலாமா?
பாத்தரலாமா?
எல்லாரும் பாருங்க. அதுக்கு ஜாலியா எல்லாரும் என்ன பண்ணுவோம்? ஹே சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓகேவா?
இப்போ பாருங்க, இப்போ இந்த புக்கை ஓப்பன் பண்றேன்.
பாருங்க, பார்த்துட்டே இருங்க.
இப்போ பாருங்க, இந்த புக்கு என்ன பண்றேன்னா ஓப்பன் பண்றேன்.
ஓபன் பண்றாங்க பாருங்க.
உள்ள ஏதாவது இருக்கா? எல்லாம் ஃபுல்லா ஒயிட் பேப்பர் தானே, பிளாங்கா இருக்கா?
என்னமா இருக்கு? ஒயிட் எதுவுமே இல்ல, எதுவுமே இல்ல இல்ல.
ஒயிட் பேப்பரா இருக்கா? எதுவுமே இல்லையா? எதுவுமே இல்லை. இப்போ இனிமேல் தான் புக்கை வந்து கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென் இருக்கு, sketch.
ஓகேவா? Magic sketch, magic sketch.
Yes, magic sketch, magic sketch.
அது என்னது? magic sketch. ஓகேவா?
பாருங்க, இப்போ இந்த ஸ்கெட்ச் இருக்கா?
ரெடியா?
எஸ், நான் வெளியவே அப்படி ட்ரா பண்ணுறேன், சரிங்களா? magic மூலிமா ட்ரா பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போ பாருங்க, ட்ரா பண்ணிடலாமா?
இப்ப அங்கிள் என்ன பண்ண போறாங்க? வரைய போறாங்க.
இப்போ பாருங்க, ட்ரா பண்ணுறேன்.
ஓகேவா? பாருங்க, பார்த்துட்டே இருங்க மேஜிக்க.
பாருங்க, ட்ரா பண்ணியாச்சு.
வாவ்,
மேஜிக்கில் ட்ரா பண்ணியாச்சு, சரிங்களா?
சும்மா டிரா பண்ணிட்டாங்க magic வச்சு.
ஆமாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன இருந்துச்சு?
ஒயிட் பேப்பர் தானே இருந்துச்சு.
ஒயிட் பேப்பர் இருந்துச்சா? இப்போ பார்க்கலாமா?
என்ன இருக்கும்? என்ன இருக்கும்?
இப்போ என்ன இருக்கும்?
யாராவது சொல்லுங்க, என்ன இருக்கும்?
இப்போ என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்?
அனிமல்ஸ்.
அனிமல்ஸ் இருக்கு.
அனிமல்ஸ்.
அனிமல்ஸ்.
நீங்க சொல்லுங்க, என்ன இருக்கும் உள்ள?
அனிமல்ஸ். அனிமல்ஸ்.
அனிமல்ஸ் நீங்க சொல்றீங்களா? அதான் இருங்க.
அனிமல்ஸ் இருக்குமா?
லைவிங்
கண்ணை மூடிக்கோங்க. ஓகேவா? நான் ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் கண்ணை திறக்கணும். ஓகேவா?
One two Three.
One two three.
கண்ணா open eyes.
Open your eyes.
அப்பா பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம். பாருங்க, இப்போ உள்ள பிளாங்க் பேப்பர்ஸ் தான் இருந்துச்சு, ஒயிட் பேப்பரா?
பாருங்க பாருங்க பாருங்க. ஓகேவா?
இப்போ எழுதியாச்சு.
அங்கிள் magic வச்சு வரைஞ்சிட்டாங்க.
magic மூலியமா டிராயிங் பண்ணிட்டேன். பார்க்கலாமா?
ஓகேவா?
இப்போ பார்த்தா என்ன அப்படியே தான் இருக்குது.
ஓ ஓ ஓ, திருப்பியும் நம்மள ஏமாத்திட்டாங்க.
என்னாச்சு? நீங்க வந்து ஆப்ரகடாப்ரா சொல்லணும், மந்திரம் சொல்லணும், அப்பதான் வரும். சரிங்களா?
ஐயோ, எனக்கு இது தெரியாதே.
பண்ணலாம், சொல்லுங்க, சொல்லணும்.
சாரி. தெரியுமா?
தெரியுமா?
என்னம்மா சொல்லணும்? ஆப்ராக்கா
ஆப்ரகா டாப்ரா
என்ன சொல்லுங்க, சொல்லி காட்டுங்க, எனக்கு புரியல.
சொல்லி கேட்டுங்க. ஆப்ரகா டாப்ரா
சொல்லுங்க இன்னொரு டைம், புரியவே இல்லை
காடாப்ரா
எனக்கு, மறுபடியும் புரியல. சொல்லுங்க சத்தம். ஆப்ரா, ஓ, ஆப்ரா கடாப்ராவா?
அப்ராவா?
ஷோ, எனக்கு தெரியும். ஓகேவா? நம்ம இப்ப சேர்ந்து சொல்லலாமா?
சேர்ந்து சொல்லலாமா?
இன்னொரு டைமா. ஆப்ரா டாப்ரா.
அப்ரகா டாப்ரா. இப்ப பாருங்க, இப்பதான் டிராயிங்ஸ் வரும்.
ஓ,
சூப்பரா
பாருங்க, Colouring book.
பாருங்க, டிராயிங்ஸ் வந்துருச்சா?
Wow, அனிமல்ஸ் வந்துருச்சா?
சூப்பரா? ஆமா, அனிமல்ஸ்
அனிமல்ஸ் வந்துருச்சு பாருங்க.
பாத்தீங்களா?
ஃபர்ஸ்ட் என்னமா இருந்துச்சு?
முன்னாடி பிளெயினாக இருந்துச்சு.
முன்னாடி பிளெயினா இருந்துச்சு,
இப்போ என்ன வந்துச்சு
எல்லாம் டிராயிங்ஸ் வந்துருச்சு.
கலர் கலர் வந்துச்சு.
இப்ப உள்ள டிராயிங்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஆமாங்களா? அப்ப பாருங்க, டிராயிங்ஸ் மட்டும் தான் இருக்கு.
பாருங்க. எல்லாம் டிராயிங் இருக்கு.
இப்ப கலர் பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா? இப்ப பாருங்க, கலர்ஸ் பிடிக்குமா?
எல்லாருக்கும் கலர்ஸ் பிடிக்குமா? எல்லாருக்கும் என்ன கலர்ஸ்லாம் தெரியும்? Red, blue.
Blue, yellow,
உங்களுக்கு தெரிஞ்ச கலர்ஸ்லாம் சொல்லுங்க. Red, blue, black, orange, yellow, pink, purple, violet.
blue, pink
நிறைய கலர் இருக்குல்ல. இப்போ அங்கிள் என்ன பண்ண போறாங்க? நீங்க சொன்ன எல்லா கலரையும் உங்க ஃபேவரட் கலரையும் இதுக்குள்ள வர வைக்க போறாங்க.
பண்ணலாமா? இப்ப இப்ப பாருங்க, இப்ப இந்த கலர் இருக்கா?
போயிடலாம்.
டிராயிங்ஸ் மட்டும் தான் இருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, கலர் பண்ணிடுறேன்.
கலர் பண்ணிடலாமா? அவ்வளவுதான், முடிஞ்சது.
One two three.
Two three.
Wow, colour வந்துச்சு பாத்தீங்களா?
wow,
சூப்பரா.
எப்படி என்னாச்சு?
இப்ப பாருங்க, ஃபுல்லா கலர் வந்துருச்சு. டிராயிங்ஸா இருந்துச்சு, இப்ப கலர் வந்துருச்சு பாத்தீங்களா?
என்னாச்சு? நீங்க ஃபேவரட் கலர் நினைச்சீங்க தானே?
ஆ, பாத்தீங்க, நல்லா இருக்குதா?
நீ சொன்னல பிங்க் ப்ளூன்னு.
இருங்க, நான் காமிக்கிறேன். சிங்கத்தை கலர் பண்ணிக்கிறீங்களா?
ஆமா, அங்கிள் magic பண்ணாங்களா, எல்லா கலர்ஸும் வந்துருச்சு. ஓகேவா?
அடுத்த magic போலாமா?
magic, அடுத்த magic போலாமா?
ஆமா. இப்ப பாருங்க, என்னத்தை பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? கர்ச்சிஃப் இருக்கா?
கர்ச்சீஃப் இருக்கா?
கர்ச்சிஃப்,
magic இருக்கு.
கர்ச்சிஃப் இருக்கா? அப்ப பாருங்க, இப்ப பாருங்க, கர்ச்சிஃப் இருக்கா?
ஆமா, எல்லாரும் பாத்துக்கோங்க. magic, பயங்கரமான magic.
கர்ச்சிஃபா? இப்ப பாருங்க, சோ வாட்ச்.
ஓகேவா?
இப்ப இந்த கர்ச்சிஃப் இருக்குங்களா?
ஜாலியா
இப்ப பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
பார்க்கலாமா? Three one two three.
One two three. Wow,
எப்படி எப்படிமா மாறுச்சு?
எப்படி இவ்வளவு பெரிய வந்துச்சு பாத்தீங்களா?
எப்படி மாறுச்சு? வா, நீ பார்த்திருக்கியா? எப்படி இருந்ததுமா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சா? அப்ப பாருங்க, எவ்வளவு பெருசா இருந்துச்சு பாருங்க.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் magic பிடிச்சிருந்தது கை தூக்குங்க.
கை தூக்குங்க.
எனக்கு எனக்கு எனக்கு. ஓகே, ம் சொல்லிடலாம். இப்போ எல்லாரும் அங்கிள் நமக்காக magic செஞ்சு காட்டினாங்கல்ல, அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிட்டாங்கல்ல, அப்ப அங்கிளும் ஹாப்பியா இருக்கணும்ல.
ம், ஆமா,
அப்ப அவங்களுக்கு எல்லாம் நம்ம சேர்ந்து கை தட்டிடலாமா? ஆ, ஜாலியா கை தட்டிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா?
ஓகே, ஜாலியா. ஏ சார், ஜாலியா வேணும். ஏ
ஏ
இவ்வளோ நேரம் நம்ம ப்ரோக்ராம் ரொம்ப அருமையாக இருந்தது. உங்க கூட இருந்தது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அம்மா கிட்டேயும் போயிடலாம் இப்போ, ஓகேவா? ம் இவ்வளோ நேரம் எங்களுக்காக ரொம்ப அருமையாக magic பண்ணி காமிச்சிங்க.
கண்டிப்பா
குழந்தைங்களோட குழந்தைங்கள நானும் சேர்ந்து என்ஜாய் பண்ணேன். அவ்வளோ அருமையாக இருந்தது. இதே மாதிரி ப்ரோக்ராம் கண்டிப்பாக உங்க கூட எனக்கும் வரணும்னு ஆசையாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுல?
பிடிச்சிருந்துல.
ஆ, அப்போ இன்னொரு டைம் ஃபைனலாக எல்லாரும் ஒன் டூ த்ரீ சொல்லி கை தட்டி இந்த ப்ரோக்ராமை எண்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகேவா? ம் கை தட்டினா வீட்டுக்கு போயிடலாம்.
கை தட்டினா வீட்டுக்கு போயிடலாம்.
ஓகேவா? ரெடியா? One two three.
two Three.
ஹாப்பியா?
ஏ.
இன்றைய நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாகவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அளிக்கிற வகையிலையும் இருந்துச்சு. நீங்களும் சந்தோஷமா இதை விரும்பி பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.